என் அன்பான பக்தர்களே, இறைவனின் குரல் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மார்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று ஜூன் 9ஆம் நாள், 2025ஆம் ஆண்டின் ஆறாவது மாதம். இன்று எனது இளைய சகோதரர் அமர்த்தி பியஸ் மார்கியின் 23வது பிறந்த நாள். நாங்கள் பிரபு பிர்சா முண்டாவின் 125வது நினைவு தினத்தை கொண்டாடுகிறோம். ஜார்க்கண்டின் பழங்குடிப் போராளிகள் வெற்றி பெறும் உரிமையைப் பெறவும், மக்கள் தங்கள் பேராசையை விட்டுக்கொடுக்கவும் அவர் ஆதரவளித்துள்ளார். பைபிள் வசனத்தில் அவர் தனது வசனங்களில் ஒன்றைச் சொன்னார். நீதிமொழிகள் அத்தியாயம் 15 வசனம் எண் 23 கூறியது. ஒரு மனிதர் பதிலளிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். சரியான நேரத்தில் பேசப்படும் வார்த்தை எவ்வளவு நல்லது. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.